வந்து என் முதல மூட்டையாக மாறிடுச்சு. நான் வீட்டில் ஒரு சல்லி பைசா கூட பிரோஜனம்ன்ட்டு வெளில அனுப்பிச்சி விட்டாங்க. இதை கடலில் போய் கரைக்கலான்னு பார்த்தா இந்த பஸ்ஸு கண்டக்டர் வேறு எங்கேயா இறக்கி விட்டாரு. இது என்ன ஊருனே தெரில. ஓ, தையூரா? சரி, போகிற வரைக்கும் போவோம். தூரத்தில் ஏதோ தடிமான் மாதிரி ஒருத்தன் வரான். அவனால் நம்ம கேட்டு பார்ப்போம். தம்பி, நீங்கள் பார்க்க ஜிம்முக்கு போகிற மாதிரி இருக்கீங்க, நீங்கள் பார்க்க பாடி பில்டர் மாதிரி இருக்கீங்க. என் முதுகில் கொஞ்சம் மூட்டை மாதிரி இருக்கு, அதை கொஞ்சம் எடுத்து விட முடியுமா?
என்னால் எடுக்க முடியல ப்ரோ. எனக்கு தெம்பு இல்லை ப்ரோ. டெய்லி பத்து முட்டை ரெண்டு கிலோ சிக்கன் சாப்பிடணும், சாப்பிடல. வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வரேன், அம்மா செஞ்சு வச்சுருப்பாங்க.
சரி தம்பி, சரி நம்ம போவோம். தூரத்தில் ஏதோ டாக்டர் மாதிரி ஒருத்தர் வராரு. அவரை நம்ம கேட்டு பார்ப்போம். ஐயா, நீங்கள் பார்க்க டாக்டர் மாதிரி இருக்கீங்க. என் முதுகுல வந்துச்சு, அதை கொஞ்சம் எடுத்து விட முடியுமா?
ஒரு சின்ன ஆப்ரேஷன் தான், ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் ஆகும், இதை எடுத்துடலாம்.
என்னது அஞ்சு லட்சமா? வீட்லயே அஞ்சு பைசா பிரோஜனம்ட்டு வெளில வெளில அனுப்பிச்சு விட்டாங்க. இங்கே வந்து என்கிட்ட அஞ்சு லட்ச ரூபாய் கேட்குறீங்க, என்கிட்ட இல்லையா?
சரி, நீங்கள் ரெடி பண்ணிட்டு சொல்லுங்கள் என்கிட்ட.
சரிங்கய்யா. தூரத்தில் ஏதோ கறி கடை மாதிரி இருக்கு, அவர்கிட்ட நம்ம கேட்டு பார்ப்போம். பாய், கறிக்கடை பாய், முதல்ல கொஞ்சம் பெரிய மூட்டை மாதிரி இருக்கு, அதை கொஞ்சம் எடுத்து விட முடியுமா?
நான் என்ன இங்கே கறிக்கடை வச்சிருக்கிறேனா இல்லை ஆப்ரேஷன் பண்ணிருக்கிறேனா? அப்படியும் நான் இதை சதையை வெட்டினாலும் ஒரு சல்லி பைசாக்கு தேராது. வேலையை பார்த்துன்னு போயா.
ஐயோ முடியலையே, வலிக்குதே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. தூரத்தில் ஏதோ பெரிய தூரத்தில் ஏதோ பெரிய சர்ச் மாதிரி தெரியுது. அங்கே போய் நம்ம கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு போவோம்.
அடடே, வெஸ்லி ஆலயம்.
ஐயா, கொஞ்சம் தள்ளி உட்காந்துங்களா?
அவன் அவன் காலங்காத்தாலே வந்து இடம் பிடிச்சினுக்கிறான். நீ என்னடான்னா இவ்வளோ பெரிய மூட்டையை வச்சு நீ தள்ளி போயான்ற, கீழே போய் உக்காரியா.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் எல்லோரும் சிறு சில நிமிடம் நம் பாவங்களை அறிக்கையிடுவோம்.
மிஷினரி ஐயாவா? மிஷினரி ஐயா. ஐயோ சர்ச்சில் மிஷினரி ஐயா தான் நடத்துவார்.
சோத்திரம் சோத்திரம் ஏசப்பா ஏசப்பா. என் முன்ன இருக்கிறது எல்லாத்தையும் நீக்கி போடுங்க ஏசப்பா. சோத்திரம் சோத்திரம் ஏசப்பா ஏசப்பா, எல்லா பாவங்களையும் நீக்கி போடுங்க ஏசப்பா. சோத்திரம் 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 ஏசப்பா, நீங்களா? ஏசப்பா, நிறைய பாவம் செஞ்சிருந்தேன் ஏசப்பா. அதெல்லாம் மூட்டையா வந்துருச்சு.
என்ன இந்த மைக்கை?
ஐயோ ஏசப்பா, என் மூட்டை போயிடுச்சு. ஏசப்பா ரொம்ப நன்றி. நான் நிறைய பாவம் செஞ்சிருந்தேன். ஆனாலும் வந்து கிட்ட சொன்னோன்னே அவர் வந்து என்னுடைய என்னுடைய பாவம்லாம் நீ புது மனுஷன். அதே மாதிரி நீங்களும் ஒரு புது மனுஷனா வாங்க.